அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இந்த வீடியோவில் இஃப்தாருக்கு பண்ணக்கூடிய மாதிரி நல்ல டேஸ்டியான நாலு வெரைட்டியான ட்ரிங்க் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணிடாமல் இந்த முறை இஃப்தாருக்கு உங்களோட வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இனி இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
இந்த கஸ்டர்ட் சர்பத் ரெடி பண்ணுறதுக்கு பால் யூஸ் பண்ணுவாங்க. பால் இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து மில்க் பவுடர் யூஸ் பண்ணலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மில்க் பவுடர் எடுத்திருக்கிறேன். இதை வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் நான் வந்து கரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். ஸோ ஒரு லிட்டர் தண்ணின்னு சொல்லும்போது இருநூற்றி ஐம்பது எம்எல் கப்பில் நம்ம வந்து நாலு கப் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக ஒரு லிட்டர் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க்கும் எடுக்கலாம். ரூம் டெம்பரேச்சரில் தான் நான் வந்து தண்ணி எடுத்திருக்கிறேன். இந்த தண்ணியில் இந்த மில்க் பவுடரை நல்லாவே கரைச்சி எடுத்துக்கொள்ளணும். அப்படி இல்லைண்டா நீங்கள் வந்து பிளெண்டரில் இதை பிளெண்ட் பண்ணி கூட எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நான் நல்லாவே கரைச்சி எடுத்துட்டேன். கரைச்சி எடுத்ததும் நம்ம வந்து காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதை ரெடி பண்ணுறதுக்கு ஃபுல்லாகவே அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு பாலை காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம மில்க் பவுடரில் இந்த பாலை கரைச்சிருக்கிறதுனால அதிக அளவில் கொதிக்கணும் அப்படின்றது இல்லை. ஆனால் நீங்கள் ஃப்ரெஷ் மில்க் எடுக்கிறீங்களா இருந்தால் நல்லா கொதிச்ச பிறகு தான் நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணணும். ஸோ நான் வந்து இதை நல்லா கரைச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் பண்ண விட்டுருக்கிறேன். அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து இனிப்புக்காக வேண்டி நான் சேர்க்குறது கண்டென்ஸ் மில்க். நான் வந்து ஒரு ஒன் பை தேர்ட் கப் அளவில், அதாவது மூன்றில் ஒன்று அந்த கப்பால் நான் வந்து கண்டென்ஸ் மில்க் சேர்த்துருக்கிறேன். ஸோ மில்க் மைட் தான். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக சீனி சேர்க்கலாம். இனிப்புக்காக தான் நான் வந்து கண்டென்ஸ் மில்க் சேர்த்துருக்கிறேன். இது சேர்த்தா நல்ல க்ரீமியான டெக்ஸ்சர் வரும். அப்படி இல்லைண்டா அரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. முதலாவதாக இந்த கண்டென்ஸ் மில்கை சேர்த்துட்டு அது கரையிற அளவுக்கு நான் நல்லாவே கலந்து விட்டுக்கொள்கிறேன். இப்போ அடுத்ததாக இதில் நான் வந்து கா கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து கண்டென்ஸ் மில்க் சேர்த்துருந்ததுனால அதை பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு சீனி சேர்த்திருக்கிறேன். அதனால தான் நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், கண்டென்ஸ் மில்க் சேர்க்கலண்டா மொத்தமாக அரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. இப்போ சீனி சேர்த்துட்டு அது நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பால் லேசாக கொதிச்சுட்டு இருக்கட்டும். இந்த டைமில் நம்ம வந்து கஸ்டர்ட் மிக்ஸ் வந்து ரெடி பண்ணி எடுக்கணும். இதுக்காக ஒரு பவுலில் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்திருக்கிறேன். இப்போ இதை கரைச்சி எடுக்கிறதுக்காக நம்ம வந்து காய்ச்சி வச்சிருக்கிற பால் இருக்கு இல்லையா, அதில் இருந்து ஒரு கா கப் அளவுக்கு பால் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நான் வந்து இதில் இதை மாதிரி ரெண்டு பெரிய ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கஸ்டர்ட் பவுடர் வந்து நல்லா கரையிற அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். இன்றைக்கி நான் எடுத்திருந்த கஸ்டர்ட் பவுடரோட பிராண்ட் வந்து மோத்தா. ஸோ அந்த பிராண்ட்லேருந்து நான் எடுத்திருந்தேன். இதை மாதிரி நல்லா ஃபைனாக கரைச்சி எடுத்த பிறகு கொதிச்சிட்ருக்கிற பாலில் இந்த மிக்ஸி சேர்த்துக்கொள்ளலாம். நம்ம வந்து புடிங்கெல்லாம் காய்ச்சி எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற பவுடர் தான் இது அப்படின்றதுனால பாலில் சேர்த்ததும் நல்லா நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி இல்லைண்டா அடியில் வந்து அந்த புடிங் மாதிரி வர தொடங்கிடும்.
இந்த ஒரு லிட்டர் அளவு பாலுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் கரெக்டான அளவில் இருக்கும். சின்னதாக ஒரு பெட்டி வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் பத்து தடவை கிட்ட இந்த ட்ரிங்கை நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதை மாதிரி ரெடி பண்ணி எடுத்துருக்கிற கஸ்டர்ட் மிக்ஸை நான் வந்து ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னருக்கு மாற்றிக்கொள்கிறேன். மாற்றிட்டு நம்ம வந்து நல்லா சூடு ஆறினதும் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணணும். இது கொஞ்சம் நேரம் கூலாகி வரட்டும். அதுக்கடையில் நம்ம வந்து அடுத்தடுத்த ப்ரிப்பரேஷன்ஸை பண்ணிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜெல்லியை காய்ச்சி எடுக்க போகிறேன். ரெண்டு விதமான கலர்ஸ் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான எந்த கலர் வேணாலும் எடுக்கலாம். நீங்கள் வாங்குகிற பிராண்டில் இதை வந்து எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பின்னால் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து மோத்தா பிராண்டில் தான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை நல்லா கொதிச்சதும் இந்த பேக்கை உள்ளே சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஜெல்லி செய்கிறதுக்கு நீங்கள் வந்து ரெடிமேடாக இருக்கிற பவுடர்ஸ் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றது இல்லை. அகர் அகர் யூஸ் பண்ணி கூட ஜெல்லி ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஜெல்லியில் அதிகம் ஸ்வீட் இருக்காது. அதனால் நான் வந்து மூன்று டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சீனி சேர்த்துக்கொள்கிறேன். நல்ல ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னா கா கப் அளவு வரைக்கும் சீனி சேர்த்துக்கோங்க. இப்போ சீனி சேர்த்துட்டு நல்லாவே கரைச்சதும் நம்ம வந்து காய்ச்சி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டே காய்ச்சி எடுத்துக்கோங்க. ஜெல்லியை நல்லா காய்ச்சி எடுத்தால் மட்டும்தான் அது குயிக்காக செட் ஆகி வரும். இப்போ நான் வந்து இது நல்லா கொதிக்கும் வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். இதை நம்ம க்யூப்ஸாக கட் பண்ணி எடுக்கணும். அதுக்காக இதை மாதிரி ஒரு நீளமான ட்ரேயில் இதை வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. நல்லா சூடாறினதும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னொரு பேக் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த ஜெல்லியும் இதை மாதிரியே கரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். இந்த ட்ரிங்க்குக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஒரு ஒன் வீக்குக்கான இந்த ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இஃப்தார் டைமுக்கு எடுத்து நீங்கள் அசம்பிள் பண்ணுறது மட்டும்தான் உங்களுக்கு வேலையாக இருக்கும். இந்த ட்ரிங்க்கில் சேர்க்கறதுக்காக ரெண்டு விதமான கலரில் ஜெல்லி சேர்க்கறதுக்கு ஒரு ட்ரிக் சொல்லித்தரேன். இங்கே வந்து பிளெயினான கலர்ஸில் ஜெல்லி கிடைக்கிறது இல்லை. ஸோ அதனால் ஒரு எல்லோ கலரில் ஜெல்லி மிக்ஸ் வாங்கிக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு விருப்பமான ரெண்டு கலரை இதை மாதிரி காய்ச்சினதும் கலரிங் சேர்த்துட்டு செட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பேக் மட்டும்தான் வாங்க வேண்டியதாக இருக்கும். இப்போ காய்ச்சி எடுத்த ரெண்டு ஜெல்லியும் நல்லா சூடாறினதும் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம செட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ அடுத்ததாக இந்த ட்ரிங்க்கில் சேர்க்கறதுக்காக சவ்வரிசியை அவிச்சு எடுக்க போகிறேன். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி நல்லா கொதித்ததும் இதில் கா கப் அளவுக்கு சவ்வரிசி சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து அரை கப் அளவு வரைக்கும் சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து ட்ரிங்க்கில் கொஞ்சமாக தான் சேர்க்க போகிறேன். அப்படி இல்லைண்டா இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணிவிட்டு கசகசா சேர்க்கலாம். நம்ம சேர்த்திருந்த சவ்வரிசி டிரான்ஸ்பரண்ட் ஆகி வரும். அது வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்த பிறகு நம்ம ஒரு ஸ்டெய்னரில் சேர்த்துட்டு இதை வடித்து எடுத்துக்கொள்ளலாம். டிரான்ஸ்பரண்ட் ஆகி நல்லா குக்காகி இருக்கிறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டின மாதிரி இருக்கும். ஸோ அதை இல்லாமல் ஆக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம தண்ணியால் நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளணும். நம்ம காய்ச்சி வச்சிருந்த ஜெல்லி ரெண்டுலேருந்து மூணு மணித்தியாலத்துக்குள்ளே செட் ஆகி வந்திருக்கும். இப்போ இதை இந்த ட்ரிங்க்கில் சேர்க்கறதுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
இனி நம்ம இந்த கஸ்டர்ட் சர்பத்தை அசம்பிள் பண்ணிடுவோம். இதுக்காக நான் ஏற்கனவே காய்ச்சி வச்சுருந்த கஸ்டர்ட் மிக்ஸை ஒரு பவுலில் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதில் உங்களுக்கு விரும்பின மாதிரி பழம் சேர்த்துக்கோங்க. பழங்கள் சேர்க்கலை அப்படின்னாலும் பரவாயில்ல. நான் வந்து ஒரு வாழைப்பழத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏற்கனவே நம்ம அவிச்சு எடுத்து டிரான்ஸ்பரண்ட் ஆக்கி வச்சிருக்கிற சவ்வரிசி சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ சவ்வரிசி வந்து நான் அதிகமாக சேர்க்கலை. அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ட்ரிங்க்குக்கு நல்ல லுக் கொடுக்கும். அப்படி இல்லைண்டா நீங்கள் வந்து கசகசாவை ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ அடுத்ததான் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த ஜெல்லியை உள்ளே சேர்த்துக்கோங்க. ஜெல்லியை தாராளமாக சேருங்க. இந்த ட்ரிங்க்குக்கு ஜெல்லி நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுலேயும் நம்ம வந்து ரெண்டு விதமான கலர்ஸில் ரெண்டு விதமான ஃப்ளேவர்ஸில் இந்த ஜெல்லி ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுனால இந்த ட்ரிங்கோட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் நல்லா இருக்கும். இப்போ இதில் நிறையவே ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. கஸ்டர்ட் ட்ரிங்க் வந்து நல்ல க்ரீமியான டெக்ஸ்சரில் இருக்கும். இப்போ நம்ம ஐஸ்கிரீம் எல்லாம் சேர்த்துட்டு ஒரு மில்க் ஷேக் ரெடி பண்ணி எடுத்தோம் அப்படின்னா என்ன மாதிரி இருக்குமோ அதை மாதிரி தான் இந்த கஸ்டர்ட் சர்பத் இருக்கும். ஸோ நீங்கள் நிறையவே ஐஸ் க்யூப்ஸ் தாராளமாக சேர்த்துக்கொள்ளலாம். இஃப்தார் டைமுக்கு இதை ஒரு தடவை செஞ்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கிற எல்லாருமே இதைத்தான் செஞ்சு கேட்பாங்க. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ஷர்பத் இது. ஸோ கட்டாயமாக நீங்களும் இந்த முறை இஃப்தாருக்கு இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முதலாவதாக பால் ஷர்பத் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு ஜெல்லி ரெடி பண்ண போகிறேன். அந்த ஜெல்லி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சஞ்சாவை ஊற வச்சு எடுத்துக்கொள்கிறேன். சஞ்சா, அகர் அகர், கடல் பாசி அப்படின்லாம் சொல்லிட்டு இதுக்கு நிறைய பேர் இருக்குது. அஞ்சு கிராம் அளவுக்கு இந்த கடல் பாசி எடுத்து அதை தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கொள்கிறேன். இது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நல்லாவே திக்காக இருக்கும். நம்ம இதை மாதிரி சோக் பண்ணி எடுத்துட்டோம்னா குக் பண்ணும்போது ஈஸியாக அது மெல்ட் ஆகி வந்துடும். ஸோ அதுக்காக தான் ஒரு பத்து நிமிஷம் சரி இதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இனி இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். சரியாக பத்து நிமிஷத்தில் நம்ம ஊற வச்சுருந்த சஞ்சா பார்த்தீங்கன்னா நல்லாவே சாஃப்டாகி இதில் காட்டுற மாதிரி நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணலண்டா தாராளமாக ஜெலட்டின் பவுடர் யூஸ் பண்ணலாம். அது எப்போ எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத அடுத்தடுத்த ஸ்டெப்பில் சொல்லித்தரேன். இந்த பால் ஷர்பத் ரெடி பண்ணுறதுக்கு நல்ல வழுக்கல் உள்ள இளநியாக நல்ல பெரிய இளநியாக எடுத்திருக்கிறேன். முதலாவதாக இந்த இளநீரில் இருக்கிற அந்த தண்ணியை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் எனக்கு மொத்தமாக நாலு கப் அளவுக்கு இந்த இளநீர் கிடச்சிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு கப் மட்டும் எடுத்து தனியாக இந்த ஜெல்லி ரெடி பண்ணி எடுக்க போகிறேன். அதுக்காக ஒரு சட்டியில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். இதை வந்து அரை லிட்டர் அளவு தண்ணி. நம்ம இளநீரில் பால் ஷர்பத் பண்ணும்போது இந்த ஜெல்லி தான் அதுக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்குறதே. அதில் இந்த மாதிரி இந்த இளநீரில் பண்ணும்போது ஜெல்லி வந்து வித்தியாசமாக ரொம்ப நல்ல டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இளநீரில் வந்து இனிப்பு இருக்கும். இருந்தாலும் நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு நல்லாவே கரைச்சி எடுத்துக்கொள்கிறேன்.
இப்போ இந்த இளநீ வந்து நல்லா சூடாறினதும் இதில் வந்து நம்ம ஊற வச்சுருந்த சஞ்சாவை சேர்த்துக்கொள்ளலாம். ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி சஞ்சா, கடல் பாசி, அகரகர், சைனா கிராஸ் வந்து இதுக்கு வந்து நிறைய பேர் இருக்குது. ஸோ அஞ்சு கிராம் அளவுக்கு ஊற வச்ச சஞ்சாவை சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இது கரையிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஜெலட்டின் யூஸ் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஜெலட்டின் சேர்த்துக்கோங்க. கைவிடாமல் இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம வந்து மிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அடியில் வந்து சஞ்சா செட்டாக ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அதனால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது டிரான்ஸ்பரண்ட் ஆகிறதுனால இது கரையிறது நமக்கு விளங்காமல் இருக்கும். ஸோ நல்லா பார்த்து இதை வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. சூடோடையே ஒரு ட்ரேக்கு மாற்றிக்கோங்க. மாற்றும் போது இதை மாதிரி ஒரு வடியில் அதை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதில் வந்து கரைப்படாமல் இருக்கிற சஞ்சா எல்லாமே அந்த வடியிலே வந்துடும். அது மாதிரி நமக்கு வந்து நல்ல ஸ்மூத்தான ஜெல்லியும் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் ஒரு அரை மணித்தியாலம் வச்சும் செட் பண்ணி எடுக்கலாம். நல்லா சூடாறினதும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டும் செட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிற பால் ஷர்பத் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மூத்தி மாதிரி நல்ல திக்காக க்ரீமியான டெக்ஸ்சரில் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து கட்டாயமாக நம்ம இதை மாதிரி இளநியோட பல்ப் சேர்த்துக்கொள்ளணும். ஸோ அதனால் இந்த ஒரு இளநியில் இருக்கிற பல்ப்பை நான் ஃபுல்லாகவே எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நீங்கள் எடுக்கிற இளநியில் இதை மாதிரி பல்ப் இல்லைன்னு சொன்னால் இன்னொரு இளநீ கூட சேர்த்துக்கோங்க. என்னதுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்டியான அந்த க்ரீமியான டெக்ஸ்சர் கொடுக்குறதே இந்த பல்ப் தான். இப்போ நான் கலெக்ட் பண்ணியிருக்க இந்த இளநியோட வழுக்கல் பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு கப் அளவு இருக்கும். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக நான் இதில் சேர்க்க போகிறது மில்க் பவுடர். நாலு ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் மில்க் பவுடர் சேர்க்கலண்டா ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் இனிப்புக்காக வேண்டி நான் கா கப் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கொள்கிறேன். இதை சேர்த்திங்கன்னா இந்த ஸ்மூதி வந்து நல்ல ஒரு க்ரீமியான டெக்ஸ்சரில் நல்ல திக்கான டெக்ஸ்சரில் நமக்கு கிடைக்கும். இல்லைண்டா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணலாம். ஸ்கிப் பண்ணிவிட்டு மொத்தமாக அரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அரைச்செடுக்கிறதுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும். இந்த தண்ணிக்கு பதிலாக நான் யூஸ் பண்ண போகிறது இளநீ தான். ரெண்டு கப் அளவுக்கு இளநீ சேர்த்துக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் எடுக்கிற இளநீயில் வந்து இந்த தண்ணி கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இதை வந்து நீங்கள் ஒரு கப் அளவுக்கு இளநீ சேர்த்துட்டு மிச்சத்தை வந்து தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். இதை பிளெண்ட் பண்ணி எடுத்ததும் பாருங்கள் எந்த அளவுக்கு இது க்ரீமியாக நல்லா திக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி எடுத்த அந்த மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை மாதிரி அலசிட்டு இதில் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். ஏன்னா நம்ம அரைச்சி எடுத்த அந்த ஒரு இது பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரீமியாக இருக்கும். ஸோ இதை மாதிரி தண்ணி சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து பேலன்ஸ் ஆயிரும். தண்ணி சேர்த்த பிறவும் நல்ல ஒரு க்ரீமியான டெக்ஸ்சரில் தான் இருக்கும். இனி நம்ம ஐஸ் க்யூப்ஸ் எல்லாமே சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஷர்பத் வந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ இதில் சேர்க்குறதுக்காக ஒரு பவுலில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸ் சேர்த்துட்டு அதை தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கொள்கிறேன். சப்ஜா சீட்ஸ் வந்து ஊறி வரும்போது டபுள் ஆகி வரும். அதனால் தாராளமாகவே தண்ணி சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு பத்து நிமிஷம் நம்ம ரெஸ்ட் பண்ண விட்டோம்னாலே போதும், நல்லா பர்ஃபெக்டாக இது வந்து ஊறி ரெடி ஆகிடும். இப்போ ஊற வச்சுருந்த சப்ஜா சீட்ஸில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்பத்தில் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் சர்வ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இதுக்கடையில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ஜெல்லியும் நல்லா பர்ஃபெக்டாக செட் ஆகிட்டு இதை வந்து பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஜெல்லியை தொட்டு பார்த்தீங்கன்னா அதோட ஷேப் மாறாமல் நல்லா இறுக்கமாகவே இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம வந்து பீசஸாக கட் பண்ணி அந்த சர்பத்தில் போடும்போது பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ ரீசெண்ட் டைம் நம்மளோட சேனலில் அதிகமாக வந்துட்டுருக்கிறது இந்த ட்ரிங்க் ரெசிபிஸ் தான். ஸோ இதில் வந்து இஃப்தார் டைமுக்கு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய மாதிரி ட்ரிங்க் ரெசிபிஸ் நான் நிறையவே ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, ஜெலி வந்து கன நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் மெல்ட் ஆகிராதா அப்படின்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜெலி யூஸ் பண்ணாமல் இதை மாதிரி நீங்கள் வந்து சஞ்சால ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து ரொம்ப குயிக்காக செட் ஆகிரும். அதே நேரம் நீங்கள் வந்து வெளியில் கன நேரம் வைக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சஞ்சால ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ண ஜெல்லியை இதை மாதிரி குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். வேறு ஃப்ளேவர்ஸில் ரெடி பண்ணுற ஜெல்லியை விட இந்த மாதிரி இளநீல பண்ணுற ஜெல்லி வந்து உண்மையிலேயே நல்ல ஒரு யூனிக்கான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்பத்தில் சேர்த்துக்கொள்கிறேன். நான் ரெண்டு கப் இளநீ வச்சு ரெடி பண்ணியிருந்த இந்த ஜெல்லியோட அளவு பார்த்தீங்கன்னா இந்த சர்பத்துக்கு தாராளமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதிகமாக அந்த ஜெல்லியை சேர்த்து இதோட சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால் ஜெல்லியை வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதை வந்து இந்த மில்க் ஷேக், ஸ்மூத்தி இதெல்லாம் வந்து என்ன மாதிரி நல்ல க்ரீமியான திக்கான டெக்ஸ்சரில் இருக்குமோ அதை மாதிரி நீங்கள் குடிக்கணும்னு சொன்னால் இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூல் பண்ணிவிட்டு குடிங்க. அப்படி இல்லைண்டா நிறையவே ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். இந்த பால் சர்பத்தில் நம்ம க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்துருந்த ஜெல்லியோடு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, இதோட டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இந்த முறை இஃப்தாருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி குடிக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான ட்ரிங்காக இது இருக்கும்.
ஃபலூடாக்குரிய முதலாவது ப்ரிப்பரேஷனாக நான் வந்து அகர் அகரை கரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ஜெல்லி பவுடர்ஸும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அகர் அகர், சைனா கிராஸ் இப்படிலாம் வந்து இதுக்கு பேர் இருக்குது. நான் வந்து எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பவுடர் இல்லை, இதை மாதிரி சைனா கிராஸ் தான். இந்த கிராஸை வந்துட்டு நம்ம ஊற வச்சு அதை குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ஈஸியான முறையில் ஜெல்லியை வீட்டில் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதில் ஒரு ப்ளஸ் என்னென்னு சொன்னால் ரொம்ப குயிக்காக செட் ஆகிரும். ஸோ நீங்கள் பிஸ்னஸுக்கு பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் இன்ஸ்டண்ட்டாக இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி இந்த ஃபலூடாவே ரெடி பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்காக இந்த ஒரு டிப் சொல்லியிருக்கிறேன். இந்த சைனா கிராஸ் அப்படின்னு சொல்கிறது கிராஸ் மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இந்த பேக்கில் வச்சுருப்பாங்க.
நல்லாவே நம்ம நல்ல மொத்தமாக இருக்கும். நம்ம சோக் பண்ணிவிட்டு இதை வந்து குக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இதை சோக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு சைனா கிராஸ் எடுத்திருக்கிறேன். அதிகமான அளவு நமக்கு தேவையில்லை. ஸோ அஞ்சு கிராம் அளவு இந்த நான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த ஃபலூடாக்கு அளவாக இருக்கும். ஸோ அஞ்சு கிராம் அளவு இந்த சைனா கிராஸை நான் வந்து தண்ணியில் நல்லாவே சோக் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அரை மணித்தியாலம் வரைக்கும் நம்ம வந்து சோக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ இதை காய்ச்சி எடுக்கிறதுக்காக ஒரு சட்டியில் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து ஊற வச்சுருந்த இந்த சைனா கிராஸ் அதில் சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து ஆரம்பத்தில் சேர்க்கும் போது இந்த கிராஸ் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி இருந்திருக்காது. ஊற வச்சதும் நல்லா டிரான்ஸ்பரண்டாகி வரும். இப்போ வந்து நம்ம ஆரம்பத்தில் பார்த்ததை விட நல்லா சாஃப்டாகி இருக்கும். ஸோ குயிக்காகவே இது வந்து குக்காகி வந்துடும். இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து ஒரு மூன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீனி சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணுமா இருந்தால் அதிகமாக இனிப்பு சேர்த்துக்கோங்க. ஆனால் அதிகமாக நம்ம வந்து இனிப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஃபலூடாவில் மேலே வந்து இந்த ஜெலி இருக்காது, அடியில் தான் ஜெலி இருக்கும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காகவே நான் வந்து சீனியை கொஞ்சமாக தான் சேர்த்திருக்கிறேன். இப்போ இதை நல்லாவே கரையிற அளவுக்கு நம்ம காய்ச்சி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக இந்த சைனா கிராஸ் இருக்கும். ஸோ நல்லாவே பார்த்து இதை ஃபுல்லாகவே கரையிற அளவுக்கு காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சேர்த்திருந்த சைனா கிராஸ் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துட்டு நம்ம கொஞ்சம் நேரம் விட்டாலும் இது குயிக்காகவே செட் ஆகி வந்துடும். உடனே நான் வந்து ஃபுட் கலரிங் சேர்த்துக்கொள்கிறேன். இன்றைக்கி ஃபலூடா ரெடி பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ரெட் ஃபுட் கலரிங் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ரெண்டு கலரில் இந்த ஜெல்லி பண்ணி எடுக்க போகிறீங்களா இருந்தால் இதை ரெண்டாக பிரித்து ரெண்டு கலரிங் கூட சேர்த்து வச்சுக்கொள்ளலாம். இதை மாதிரி ஒரு ட்ரேக்கு நம்ம மாற்றும் போது நல்லாவே இதை வடிச்சிட்டு மாற்றிக்கோங்க. அப்போ தான் நல்ல கிளியரான ஜெல்லி நமக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து நல்லா சூடாகட்டும். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்றது இல்லை, நம்மளோட ரூம் டெம்பரேச்சர்லேயே செட் ஆகி வந்துடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபலூடாக்கான மில்கை ரெடி பண்ணலாம். அதுக்காக ஒரு சட்டியில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மில்க் பவுடர் எடுத்திருக்கிறேன். இப்போ இதை கரைச்சி எடுக்கிறதுக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் எந்த கப்பால் மில்க் பவுடர் அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பால் தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக ஒரு லிட்டர் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் கூட யூஸ் பண்ணலாம். தண்ணியில் நல்லாவே மில்க் பவுடரை கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பிளெண்டரில் கூட இதை பிளெண்ட் பண்ணிவிட்டு எடுக்கலாம், நல்லா ஃபைனாக கிடைக்கும். இனி நம்ம கரைச்சி எடுத்த இந்த பாலை கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளலாம். மில்க் பவுடர் தான் நம்ம கரைச்சி எடுத்துருக்கோம் அப்படின்றதுனால அதிகமாக நம்ம வந்து இந்த ஃப்ரெஷ் மில்கெல்லாம் சூடு பண்ணுற மாதிரி கடை நேரம் சூடு பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் இது நல்லா ஹீட் ஆனாலே போதும். நல்லா ஹீட் ஆனதும் இனி நம்ம இதில் சிரப் சேர்த்துக்கொள்ளலாம். நான் ரெடி பண்ணி வச்சுருந்த ரோஸ் சிரப்பில் ஒரு கப் அளவுக்கு சிரப் எடுத்துக்கொள்கிறேன். சிரப்பை சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கப் சிரப் சேர்த்ததுமே இந்த பாலுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர், கலர், இனிப்பு இது எல்லாமே கிடைச்சிரும்.
இப்போ சூடாக்கி ரெடி பண்ணி எடுத்த இந்த பாலை நான் வந்து ஒரு கப்புக்கு மாற்றிக்கொள்கிறேன். நல்லா சூடு ஆறினதும் நம்ம வந்து இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ அடுத்ததாக ஃபலூடாக்கு தேவையான சேமியாவை நம்ம வந்து அவிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற சேமியா பார்த்தீங்கன்னா நல்ல மெல்லிய சேமியா. எப்பயுமே ஃபலூடாக்கு கொஞ்சம் மொத்தமான சேமியா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நூடுல்ஸும் எடுக்கலாம். ஸோ நல்லா கொதித்த தண்ணியில் ஒரு பிடி அளவுக்கு சேமியாவை எடுத்து நான் வந்து அவிச்சு எடுத்துக்கொள்கிறேன். ஸோ சேமியா உங்களுக்கு அதிகமாக இந்த ஃபலூடாவில் வேணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அதிகமாக குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துலேயே சேமியா குக் ஆகி வந்துடும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டின மாதிரி வந்துடும். நம்ம வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால். அதுக்காக வேண்டி நான் வந்து ஒரு பவுலில் நல்லாவே நிறைய ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நல்ல சில்லான தண்ணியில் வந்து நம்ம இந்த சேமியாவை சேர்த்துக்கொள்ளலாம். நம்ம வந்து ஃபைனலாக இது எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ணும்போது இந்த சேமியா வந்து ஒன்றொண்டா தனித்தனியாக நமக்கு வந்து பிரிஞ்சு வரும். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து சப்ஜா விதைகளை ஊற வச்சு எடுத்துக்கொள்ளலாம். அதுக்காக ஒரு பவுலில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸை எடுத்துக்கொள்கிறேன். இதை கவர் பண்ணுற அளவுக்கு தாராளமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஊறி வரட்டும். ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே இதை மாதிரி சப்ஜா சீட்ஸும் ரெடி ஆகிடும். அடுத்ததாக வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க ஜெல்லியை க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதை மாதிரி சின்ன சின்ன ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே நம்ம பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஓடர்ஸ் வரும்போது குயிக்காக இதை வந்து அசம்பிள் பண்ணி கொடுக்கறது மட்டும்தான் நமக்கு வேலையாக இருக்கும். இதை வந்து அகரகர், சைனா கிராஸ், அது மாதிரி கடல் பாசி இப்படின்னு நிறைய பேர்கள் வச்சு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக ரூம் டெம்பரேச்சர்லேயே இது செட் ஆகி வந்துடும். இந்த கப்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிங்க் ரெடி பண்ணுறதுக்குண்டே வார கப்ஸ் தான். அடியில் வந்து ஒரு வாட்டர் லைன் கொடுத்துருப்பாங்க. இந்த லைன் அளவுக்கு மட்டும் நான் சிரப் சேர்த்திருக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே ஒரு லேயராக நான் வந்து வேக வச்சுருந்த சேமியா சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ அடுத்ததாக இதுக்கு மேலே நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சுருந்த சப்ஜா சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதுக்கு மேலே ஒரு லேயராக நிறையவே ஜெல்லி சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் ரெண்டு கலரில் கூட ஜெல்லி சேர்க்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு அந்த லுக் நல்லா இருக்கும். ஜெல்லிக்கு மேலே கட்டாயமாக சொப்பண்ண ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக தான் நம்ம வந்து மில்க் சேர்க்கணும். ஸோ நான் இதில் ஃப்ரூட்ஸ் எதுவுமே சேர்த்துருக்கல, ஜெல்லி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருந்ததுனால. இப்போ பால் சேர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துக்கொள்ளணும். நீங்கள் கொடுக்கும்போது அதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடியில் சிரப் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது வந்து இனிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால நான் வந்து கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸும் சேர்த்துருக்கிறேன். ஃபைனலாக இதுக்கு மேலே ஒரு ஸ்கூப் ஐஸ்கிரீமும் சேர்த்துக்கோங்க. இது டொப்பிங்க்கு நீங்கள் வந்து உங்களுக்கு விரும்பின டெக்கரேஷன்ஸ் பண்ணலாம். நான் வந்து கொஞ்சமாக சிரப்பை இது மாதிரி மேலால் கார்னிஷ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து நட்ஸ் சேர்க்கலாம், அப்படி இல்லைண்டா சொப்பன்னா ஃப்ரூட்ஸ் சேர்க்கலாம், அப்படியும் இல்லைண்டா ஒரு பீஸ் வந்து செடி வைக்கலாம். ஸோ அது நல்ல லுக் கொடுக்கும். அவ்வளவு தான் ஒரு கப்பில் நம்ம வந்து ஃபலூடா ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு குடிக்கும்போது நோம்பில் அந்த இஃப்தார் டைமுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த சம்மருக்கும் நல்ல ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஷர்பத் ரெடி பண்ணுறதுக்கு முதலாவது ப்ரிப்பரேஷனாக ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, அதாவது சப்ஜா சீட்ஸை வந்து நான் சோக் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இதுக்கு வந்து ஒரு கா கப் அளவு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்ம வந்து சோக் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இப்போ அடுத்ததாக இதில் சேர்க்குறதுக்கு நமக்கு வந்து ரெண்டு ஃப்ரூட்ஸ் தேவைப்படும். ஒரு பீஸ் அன்னாசியை நான் வந்து சின்ன சின்ன பீசஸாக சாப் பண்ணி எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி ஒரு பெரிய ஆன வாழைப்பழத்தில் நான் வந்து ஒரு பாதி வாழைப்பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுத்ததாக இதுக்கு தேவையான ஐஸ் க்யூப்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஷர்பத்துக்கு கொஞ்சம் ஐஸ் அதிகமாக தேவைப்படும். அதனால் இதை மாதிரி ஒரு பெரிய பீஸ் ஐஸ் எடுத்திருக்கிறேன். அதை வந்து சின்ன சின்னதாக உடச்சி எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் ஐஸ் க்யூப்ஸ் கூட சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இந்த ஐஸை வந்து இதை மாதிரி ஒரு உலக்க வச்சு லேசாக இடித்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற ஃபுட்ஸை உள்ளே சேர்த்துடலாம். முதலாவதாக நான் சொப் பண்ணி வச்சுருந்த அன்னாசியை சேர்த்துக்கொள்கிறேன். இந்த அன்னாசியையும் அதை மாதிரி இந்த ஐஸையும் சேர்த்து ஒண்டா இடிக்கும் போது அன்னாசியிலேருந்து அந்த ஜூஸ் பிரிஞ்சு வரும். ஸோ இந்த மாதிரி இந்த ஐஸோடு சேரும்போது இதோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும். ஸோ கடைகளில் பார்த்தவங்களுக்கு தெரியும் இதை மாதிரி தான் ரெடி பண்ணுவாங்க. அடுத்ததாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த வாழைப்பழத்தை சேர்க்கலாம். வாழைப்பழம் பிடிக்கலைன்னு சொன்னால் நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். ஆனால் சர்பத்தில் வந்து இந்த மாதிரி வாழைப்பழம் சேர்க்கும்போது லேசான ஒரு திக்னஸ் கிடைக்கும் நம்மளோட சர்பத்துக்கு. இப்போ அடுத்ததான் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த சிரப்பை சேர்த்துக்கொள்ளலாம். இன்றைக்கி நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தான் இந்த சர்பத் ரெடி பண்ணுறேன். ஸோ சர்பத்துக்கு வந்து அளவு எடுக்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் எந்த கிளாஸில் இதை செய்ய போகிறீங்களோ அந்த கிளாஸில் கால் கிளாஸை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி சிரப் சேர்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு ரெடி பண்ண போகிறேன் அப்படின்றதுனால முக்கால் கிளாஸ் அளவுக்கு இந்த சிரப் எடுத்திருக்கிறேன். சிரப்பை சேர்த்துட்டு ஏற்கனவே ஊற வச்சுருந்த சப்ஜா சீட்ஸையும் உள்ளே சேர்த்துட்றேன். அடுத்ததாக நம்ம இதில் தண்ணி சேர்க்கணும். தண்ணியை அதிகமாக சேர்த்துறாதீங்க. நம்ம வந்து ஏற்கனவே ஐஸ் சேர்த்துருக்கோம் இல்லையா, ஐஸ் வந்து நல்லாவே கரையும் போது தண்ணியோட அளவு கரெக்டாகிடும். இந்த கிளாஸில் கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி நீங்கள் சேர்க்கலாம் ஒரு கிளாஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது. இப்போ நான் வந்து ரெண்டு கிளாஸுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணுறேன். அதனால் நான் வந்து எடுத்திருந்த அந்த கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஸோ இதை சேர்த்துட்டு நம்ம வந்து டீ எல்லாம் ஆற்றி எந்த மாதிரி எடுப்போமோ அதை மாதிரி இதை ஆற்றி எடுத்துக்கொள்ளணும். ஸோ அப்போ தான் இது பர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்கும். ஃபைனலாக இதில் கொஞ்சமாக நான் வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துக்கொள்கிறேன். ஆரம்பத்தில் இந்த சிரப் ரெடி பண்ணக்குள்ளேயே நான் வந்து கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துருந்தேன். ஸோ அதனால் இப்போ வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கிறேன்.
இந்த நாலு விதமான ட்ரிங்க் ரெசிபியும் உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படி சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்ஷால்லா இதை மாதிரி இன்னும் நிறையவே யூனிக்கான ரெசிபிஸோட வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.